அருட்பெரும் ஜோதி. இந்த ஆண்டிலேயே சக்தி மிக்க ஒரு பௌர்ணமி சோடசக்கலைனா வர இருக்கக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி சோடசக்கலை தான். என்ன ஸ்பெஷல், என்ன மந்திரம், என்ன பூஜை வீட்டில் செஞ்சா நீங்க நினைச்ச அத்தனையும் கைமேல் பலனை ஏற்படுத்தி தரும் என்பதை பதிவு செய்கின்றேன். முழுமையாய் பாருங்கள். இந்த பதிவுல சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அன்ன தோஷம், அன்ன துவேஷம், அன்னத்தால் உங்க வீட்டில் தரித்திரம் வந்துருந்துச்சுன்னா அத்தனையும் தீரும். என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு வழிபட வேண்டும், முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. எல்லாருக்கும் எல்லா செல்வமும் அபரீதமாக கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. ஐப்பசி பௌர்ணமியோட சிறப்பு என்ன? ஐப்பசி பௌர்ணமியோட மிக முக்கியமான சிறப்பு, ஐப்பசி பௌர்ணமி என்றுதான் சந்திரனுக்கான ஒரு தோஷமே நிவர்த்தியாச்சு. சந்திரனுக்கான தோஷம் என்னன்னா கரைஞ்சு போயிடணும் அப்படின்னு ஒரு தோஷம் விநாயகரால கிடைச்சது. அதனால அந்த தோஷத்தை சந்திரனே போக்கிய நாளாக சொல்லக்கூடியதுதான் ஐப்பசி பௌர்ணமி. அந்த நாள்ல தான் எல்லா சிவ ஆலயங்களிலும் சிவலிங்கத்திற்கு அன்ன அபிஷேகங்கள் செய்து வறுமை இல்லாமல் வளம் பெற வேண்டும், ஒவ்வொரு உயிருக்கும் உணவு கிடைக்க வேண்டும், உலகெங்கும் இருக்கக்கூடியவங்க அனைவருமே வந்து ஆரோக்கியத்தோட இருக்க வேண்டும் என்று சிவன் கோயிலில் எல்லா பூஜைகளுமே சிவனுக்கு அன்னத்தால செய்வாங்க. அந்த தெய்வீகமான பௌர்ணமி தான் இந்த பௌர்ணமி. ஸோ சந்திரனோட தோஷம் அப்படிங்கிறது நம்மளை பொறுத்தளவுக்கு என்னன்னா மனம் தெளிவாகவே இயங்கவே இயங்காது. மனம் தெளிவாக இயங்காத போது நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளுமே வரும். அந்த மன தெளிவை தரக்கூடிய பௌர்ணமி தான் ஐப்பசி பௌர்ணமி. அதுவும் வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி சுக்கிர பௌர்ணமி என்று சொல்லுவார்கள். அந்த நாள்ல அதுவும் சோடசக்கலைனா எவ்வளவு பவர்ஃபுல். ஸோ அந்த பவர்ஃபுல்லான நாள்ல நீங்க என்ன செய்யணும்னு சொல்றேன். அதற்கு முன்னாடி ஐப்பசி பௌர்ணமியோட சோடசக்கலை நேரத்தை சொல்றேன். அதுவும் என்ன எக்ஸ்ட்ரீம் ஸ்பெஷல் அப்படின்னா விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட இணைந்து வருகிறது இந்த சோடசக்கலை. ஸோ ஐப்பசி பௌர்ணமி அதோட சேர்ந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஸோ சரியா வெள்ளிக்கிழமை அதிகாலை மூணு ஐம்பத்தி மூணுக்கு தொடங்கக்கூடிய பௌர்ணமி சனிக்கிழமை அதிகாலை மூணு நாற்பத்தி ரெண்டுக்கு முடியுது. அதே டைம்ல சனிக்கிழமை அதிகாலை ஒரு மணியிலிருந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் தொடங்குது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட வர்றது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்பெஷல். ஸோ சோடசக்கலை நேரம் எப்பன்னா சரியாக அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ரெண்டுலிருந்து நாலு நாற்பத்தி ரெண்டு வரும் சனிக்கிழமை ரெண்டு நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாலு நாற்பத்தி ரெண்டு இந்த ரெண்டு மணி நேரமும் வரக்கூடியது தான் ஐப்பசி பௌர்ணமியின் சோடசக்கலை. நீங்கள் என்ன செய்யணும்? வடக்கு திசை பார்த்து அமர்ந்து கொள்ளணும். ஒரு வெள்ளை விரிப்பில் அமர்ந்து ஒரு தட்டு நிறையா நவதானியத்தை பரப்பி சென்டரில் ஒரு அகல் விளக்கு எழுதி அகல் விளக்கை ஏற்றி ஒரு பிரியாணி இலையில உங்களோட வேண்டுதலை பிரபஞ்சத்திற்கு சொல்லக்கூடியது, காஸ்மிக் எனர்ஜிக்கு சொல்லக்கூடியதை ஒரு பிரியாணி இலையில எழுதி அந்த பிரியாணி இலையில புனுகு தடவி அந்த பிரியாணி இலையை அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் ஓம் ரிங் வசி வசி இந்த மந்திரத்தை சொன்ன உடனே என்ன எழுதி வச்சிருக்கீங்களோ அது கிடைச்சதுன்னு நினைச்சு மனசுக்குள்ள நன்றி தெரிவிக்கணும். உதாரணமா உங்களுக்கு வீடு வேணும்னு நினைக்கிறீங்க, வேணும்னு வைங்க, ஓம் ரிங் வசி வசி, மனசுக்குள்ள எனக்கு சொந்த வீட்டை தந்த சோடசக்கலை நேரத்திற்கு நன்றி நன்றி நன்றிகள் கோடி. புரிஞ்சுதுங்களா? இதே மாதிரி உங்களுக்கு என்ன தேவையை பிரியாணிகள் எழுதுறீங்களோ அது கிடைச்சிருச்சுன்னு நன்றி சொல்லணும். ஓகேங்களா? ஓம் ரிங் வசி வசி, இதுதான் மந்திரம். இந்த வசி வசிங்கிற மந்திரத்தை யார் கொடுத்தா? நம்ம சிவனுக்கு சமமான தெய்வம்னு சொல்லக்கூடிய அகத்திய சித்தர் கொடுத்தார். ஸோ அவரோட மந்திரத்தை தான் நான் சொல்றேன். அகத்திய பெருமானை நினைச்சிட்டு இதை நீங்கள் அந்த ரெண்டு மணி நேரம் சொல்லணும், அல்லது ஒரு நூற்றி ஆறு முறை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை எடுத்து அந்த தீபத்தில் எரிச்சிடணும். தீபம் அணைஞ்சதுக்கு அப்புறம் தீபத்துக்கு இருக்கக்கூடிய நவதானியத்தை எடுத்துட்டு போய் நீங்கள் ஓப்பன் ஸ்பேஸில் இருந்து செஞ்சால் நல்லது. உங்களை சுற்றியும் இந்த நவதானியத்தை சுற்றியும் தூவி விட்டுட்டு எல்லா உயிரினங்களும் இதை சாப்பிடணும். என் வேண்டுதலை இந்த காஸ்மிக் எனர்ஜிக்கு போய் பதிவு செய்யணும். அதன் மூலமாக என் வாழ்க்கையில செல்வ செழிப்புகள் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. இது ஒரு பெரும் சூழல் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதுவும் சனிக்கிழமை சோடசக்கலைக்கு இன்னொரு சிறப்பு, சனிதோஷம் நீங்கும், வியாபாரம் சார்ந்திருக்கக்கூடிய தடைகள் சரியாகும், வாகன விப வாகன தொழிலில் இருக்கிறவங்களுக்கு விபத்துகள் எல்லாம் காணாமல் போகும். ஸோ இந்த சக்தி மிக்க சோடசக்கலை பௌர்ணமி வழிபாட்டை அனைவரும் செய்யுங்கள், அற்புதங்கள் ஏற்படட்டும். இந்த பௌர்ணமியை முன்னிட்டு நம்ம நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் கோவையில் சிறப்பு அன்ன அபிஷேக பூஜை, அதோட சேர்ந்து மகாலட்சுமிக்குரிய விளக்கு பூஜை, அதோட சேர்ந்து சக்தி மிக்க தன ஆகர்ஷண சத்தியநாராயண பூஜையை செய்ய இருக்கின்றோம். ஸோ உங்களுக்காகவும் இந்த பூஜையை செய்யற உங்க பேரை கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க. பூஜையில பேரை பதிவு செஞ்சு சங்கல்பம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கோமதி சக்கரமும் தெய்வீக சாம்பிராணியும் உங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம். கோமதி சக்கரம்னா என்ன இங்கே வச்சிருக்கேன் பாருங்களா, கோமதி சக்கரம் வெள்ளி மோதிரம், இது தனியாக கிடைக்கும், வேணும்னா வாங்கிக்கோங்க. டாலராகவும் கிடைக்கும் நம்மகிட்ட. இந்த கோமதி சக்கரம் வந்து அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வருதுனாவே நமக்கு சுழற்சியில பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கோமதி சக்கரம் மாதம் மாதம் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வீட்டில் ஒரு நூற்றி எட்டு சேர்த்து வச்சு பாருங்க, அற்புதங்கள் ஏற்படும். ஸோ கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை உடனே உங்கள் பேரை பதிவு செய்யுங்க.
வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில் இந்த வாரம் என்ன செய்யறோம்னா ஒரு மூன்று மணி நேரம் வெல்த் காஸ்மிக் ஒர்க் ஷாப் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் ஒர்க் ஷாப் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நம்ம என்னென்னமோ செஞ்சு வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறோம், ஆனா ஏதோ ஒரு தடை வருதுல, அந்த மாதிரி உங்களுக்கே கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடிய தடைகளை எல்லாமே சரி செய்யறது தான் இந்த பயிற்சி வகுப்புல ஒரு special wealth cosmic workshop. இந்த பிரபஞ்ச பேராற்றல்ல நம்மளோட எண்ணங்களை எப்படி பதிவு செய்யணும், நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை எப்படி சுத்தம் செய்யணும், நம்மளை சுத்தி இருக்கவங்களோட நெகட்டிவ் எனர்ஜியிலிருந்து நம்ம எப்படி பாஸ் வரணும் அப்படிங்கிறத இந்த பயிற்சியில நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு இந்த பயிற்சி ஒரு பெரும் மாற்றத்தை முப்பது நாள்ல ஏற்படுத்தி தரும். ஸோ நம்மளோட ரெகுலராக இருக்கிற அனைவருமே இந்த பயிற்சியில வந்து சென்னையில கலந்துக்கங்க. இது உங்க லைஃப் ஸ்டைலுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரும். இதுல மணி ஹீலிங்கிற ஒரு எனர்ஜியை சொல்லித்தரேன், ஒரு ஸ்பெஷல் மெடிடேஷன் சொல்லித்தருவேன். அது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்தோட நெகட்டிவையும் நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான விஷயத்தை உங்களுக்கு கற்றுத்தரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதே பயிற்சி வகுப்பு நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி மலேசியா கோலாலம்பூரில் நடக்குது. டிசம்பர் மாதத்தில் திருச்சியில் நடக்குது. ஸோ இந்த பயிற்சிக்கு கலந்து கொள்ள நினைக்கிறவங்க தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அபரீதமான செல்வங்கள் கிடைக்கட்டும் என பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். என்ன வசியம் செய்ய போறீங்க இந்த சோடசக்கலையில? கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. என்னை மிக விரைவில் வந்து சந்தியுங்கள். எல்லாம் வெற்றிகரமாக அமையும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.